இந்த ட்ரெண்டிங்கான வேர்ல்டில் நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாலும் காலங்காலமாக அழியாத பிஸ்னஸும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. அது எப்படி அழியாத பிஸ்னஸ் அப்படின்னு உங்களுக்கு யோசனை வரலாம். இப்போ இருக்கிற இந்த வேர்ல்டில் pollution, system data, digital marketing, AL அப்படின்னு அப்டேட் கொண்டு வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சில பேர் வில்லேஜில் பிஸ்னஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களால நமக்கு நல்லது தாங்க நடக்குது. இந்த பிஸ்னஸை ஃபாரின் கண்ட்ரீஸில் உள்ளவங்க நார்மல் பீப்புள்லேருந்து ரிச் பீப்புள் முடியும் பண்ணிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அப்படி என்ன பிஸ்னஸ்ன்னு உங்களுக்கு யோசனை இருக்கலாம். நம்ம சேனலில் இன்னைக்கு ஃபிஷ் ஃபார்ம் பிஸ்னஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஐடியாஸ் பழசாக இருந்தாலும் செய்கிறவங்களுக்கு இது புதுசு தாங்க. நம்ம நாடு மீன் வளர்ப்பு துறையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். இந்தியாவில் ஃபிஷ் அண்ட் ஃபிஷ் ப்ராடக்ட்டுக்கு நிறையாவே தேவை இருக்குங்க. நம்ம ஃபுட் ஐட்டம்ஸில் 60% ஃபிஷ்ஷை தான் எடுத்துக்கிறோம். நீங்கள் ஃபிஷ் ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பிளேஸ். இந்த ஃபிஷ் ஃபார்மை நம்ம குளம் தான் வச்சுருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. வீடுகளில் கொஞ்சம் இடமோ இல்லை உங்கள் விளைநிலங்கள்லையோ இதை நம்ம தொட்டி மாதிரி அமைச்சு ப்ராசஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ரெண்ட்டுக்கு இடம் எடுக்கணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Next consultation. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் உடனே இறங்கிடக்கூடாது. அதுக்கேற்ற ப்ராப்பரான டீட்டெயில்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது மற்றவங்கள்ட்ட நீங்கள் பிஸ்னஸ் பற்றி கன்சல்டேஷன் கேட்கணும். நீங்கள் ஃபிஷ் ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உங்கள் ஏரியாவில் உள்ள விவசாயிகள்கிட்ட நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். Next business plan. நீங்கள் இடம் வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிளேஸில் உள்ள ஆக்சிஜன், சாயில், வாட்டர், pH அது மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆல்ரெடி பண்ணுறவங்கள்ட்ட நீங்கள் கன்சல்டேஷன் கேட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நன்னீரில் தான் இந்த பிஸ்னஸை பண்ணுவாங்க, அதாவது ஃப்ரெஷ் வாட்டர். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளேஸை தெரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் ஃபிஷ் ஃபார்ம் பண்ண போகிற பிளேஸில் 1 வீக் முன்னாடியே வாட்டர் விட்டு வச்சுக்கணும். அதான் நீங்கள் ஃபிஷ் விடுறப்ப அந்த பிளேஸ் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பிளேஸில் நிறைய ஆக்சிஜன் வர மாதிரி பார்த்துக்கணும். Next fish varieties. நீங்கள் எந்த ஃபிஷ்ஷை வளர்க்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபிஷ் வாங்கி விடலாம். இந்தியாவில் வளர்க்கப்படுற ஃபிஷ்ஷோட நேம்ஸ் ரோஹு, கெட்லா, திப்லியா, பாங்சியஸ் மற்றும் கேட்ஃபிஷ். இந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் வளர்க்குறாங்க. ஒரு நாளைக்கு 2-3 டைம்ஸ் ஃபுட் கொடுக்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஃபிஷ்ஷோட ஹெல்த் கண்டிஷனை நீங்கள் அடிக்கடி செக் பண்ணணும். நெக்ஸ்ட் நீங்கள் ஃபிஷ் ஃபார்ம் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. உங்கள் ஃபிஷ்ஷெல்லாம் நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா ஃபிஷ்ஷோட வெயிட்டை பொறுத்து நீங்கள் எடுக்கணும். 500லேருந்து 1000 கிராம் வந்தோன்னே நீங்கள் இந்த ஃபிஷ்ஷெல்லாம் எடுத்து நீங்கள் சேல்ஸுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபிஷ் மட்டும் இல்லாமல் இறால், நண்டு அது மாதிரி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இந்த பிஸ்னஸை பண்ணுறதுக்கு சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படும். இதோட நேம் வந்து BAB. இல்லை நீங்கள் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா FSSAI certificate, GST registration தேவைப்படும். இதை எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற சந்தைகள், ஃபிஷ் மார்க்கெட் அது மாதிரி பிளேஸ்லலாம் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சேல்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஏரியாவில் உள்ளவங்களுக்கு கூட நீங்கள் ஹோம் டெலிவரியாக கொடுக்கலாம். இல்லை நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட் கொடுக்கணும்னாலும் கூட கொடுத்துக்கலாம்.
Next investment profit. இந்த பிஸ்னஸை நீங்கள் மொத்தமாக எடுத்து பண்ணுறதுக்கு 25,000 வரையும் தேவைப்படும். எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கான ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா மந்த்லிக்கு நீங்கள் 2 lakhs வரையும் சம்பாதிக்கலாம். இந்த பிஸ்னஸில் ஃபிஷ்ஷோட எடையை பொறுத்து உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இந்தியாவில் மொத்தமாகவே 13.4 மில்லியன் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. 2024லேருந்து 32 வரையும் 7.97% எட்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த பிஸ்னஸை ஆரம்பிச்சிங்கன்னா 2032 நீங்களும் ஃபிஷ் ஃபார்ம் பண்ணுறதுல ஒரு நல்ல இடத்த பிடிக்கலாம். இந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியா பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.